வணக்கம் நேயர்களே, நமது சத்தியம் தொலைக்காட்சி பட்டியல் சமுதாய மக்கள் தான் நாடக காதல் பண்றாங்க சொன்னீங்களே, போட்டோமா?
எடுத்து காட்டுங்க.
எப்படிப்பா போனேன்?
ஏங்க தேவையில்லாம இப்ப நானும் பஞ்சாயத்து
அந்த பயம் இருக்கணும் எங்களுக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவங்க தான் அடிக்கடி பகந்து தலித் சமுதாய மக்களை பார்த்து நாடக காதல் நாடக காதல் இழிவுபடுத்துவாங்க. அதை தொடர்ந்து இப்போ நீங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
இது என்ன பேசுறீங்க?
ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு பல கூத்தியாக்கள் வச்சிருப்பாங்க, பல ஒப்பாட்டி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் மற்றவங்களை பார்த்து நாடக காதல் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா, திரும்ப அடையாளப்படுத்துறாங்க நாடக காதல் சொல்லிட்டு திரும்ப மாதிரி ஒரு கேரக்டர் உருவாக்குறாங்க. எவ்வளவு வன்மம் இது! இப்படி வன்மமெல்லாம் செஞ்சுட்டு இப்போ சொல்றாங்க ஒரு தலித்த முதல்வர் ஆக்குவேன்னு.
ஏங்க
அந்த சமுதாயத்துக்காக, சமுதாய மக்களுக்காக, சமுதாய எதிர்காலத்துக்காக, சமுதாய வாழ்வாதாரத்துக்காக திருமணமே செய்து கொள்ளாம தியாகம் பண்ணிருக்கிறாரு. அவரை மாதிரி ஒரு சமுதாய தலைவர் இருக்கிறானா? யாராவது? அவர் சமுதாய தலைவர் இல்லை, அவர் எல்லாத்துக்கான தலைவர்.
ஒருத்தர் செய்யற தவறுக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தை சொன்னா ரொம்ப அவ்வளவுதான்,
ஆனா தெரியும், ஊர் உலகத்துக்கு தெரியும் நீங்க யாரை சொல்றீங்கன்னு. சாதி தூக்கி வச்சு கொண்டாடுறோன்னு சரி, சாதி பேரை பயன்படுத்துறோன்னு சரி, அயோக்கியம்தான்.
உண்மைதான்.
காமாட்சி நாயுடு பேர் நீங்களும் போட்டிருக்கீங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க.